எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம அற்புதமான ஒரு சின்ன அதே சமயத்தில் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரத்தை பார்க்கலாம். இது வந்து என்னென்னா, தினசரி காலையில் அருகம்புல் பிள்ளையாருக்கு வச்சோன்னா ரொம்ப நல்லது. அந்த அருகம்புல் வாசலில் எப்படியும் இருக்கும். செடி கொடிகள்லாம் வச்சுருந்தோன்னா கண்டிப்பாக அதில் ஒன்று ரெண்டு அருகம்புல் முளைச்சிருக்கும். அப்படி இல்லைன்னா பூ வாங்கும்போது கண்டிப்பாக ஒரு கொத்து அருகம்புல் வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன்னா கூட அது ஒரு வாரம் பத்து நாளைக்கு வரும். இந்த மாதிரி காலம்பரம் ஒரு அஞ்சு ஆறு இருந்தால் போதும். ஒரு கொத்து கையில் எடுக்கிற மாதிரி ஒரு கொத்து அருகம்புல் எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிடுங்க. அதாவது காலம்பரம் எழுந்த உடனே குளிச்சுட்டு வந்த உடனே முதல் வேலையாக இதை பண்ணணும். இந்த அருகம்புல்லை எடுத்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக உர கொத்தின தயிர், அதுக்கப்புறம் நெய், இந்த ரெண்டையும் ரெடியாக வச்சுக்கணும். இந்த தயிர் வந்து யூஸ் பண்ணியிருக்கக்கூடாது. காலம் நைட்டு உர கொத்திட்டு காலம்பரம் எழுந்தோடனே ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு அப்போ தான் நீங்கள் இதை திறக்கணும். அந்த மாதிரி இதை வச்சுட்டு இந்த அருகம்புல்ல இந்த தயிர் இருக்கு இல்லையா, இதை வந்து ஒரு சும்மா தொட்டு ஒரு அதில் வந்து துளி தெளித்தா போதும். அதே மாதிரி கொஞ்சோண்டு நெய் எடுத்து அதில் இது பண்ணணும். அதாவது தெளிக்கணும். அது அது அதோடைய ஸ்பரிசம் வந்து படணும் மேலே, அவ்வளோதான். தயிர் ப்ளஸ் நெய் இந்த ரெண்டுலேயும் தொடணும். அப்படி இல்லைனாக்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக அலம்பிட்டேன்னா இதை வந்து லைட்டாக தயிரில் படுற மாதிரியும் நெய்யில் படுற மாதிரியும் வச்சுட்டு, நெய்யுக்கு தோஷம் கிடையாது. ஆனால் தயிர் வந்து ஃப்ரெஷ்ஷாக உரக்குத்தினதாக இருக்கணும். பழைய தயிர், புளிச்ச தயிர், முதல் நாள் நைட்டு யூஸ் பண்ணது இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. தயிரில் கொஞ்சம் நெய்யில் கொஞ்சம் இதை வந்து டிப் பண்ணிவிட்டு, ரொம்ப அதுக்குன்னு சொத சொதன்னு பண்ண வேண்டாம், கொஞ்சமாக டிப் பண்ணிவிட்டு இதை வந்து பிள்ளையாரோட விக்கிரகத்துக்கோ அல்லது பிள்ளையாரோட படத்துக்கோ இதை வந்து சாத்திடணும். இதே போல் நாற்பத்தெட்டு நாள் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னா நினச்ச காரியம் நடக்கும். முக்கியமாக சண்டை சச்சரவுகள் எந்த ரூபத்தில் யார் மூலமாக இருந்தாலும் அது நிச்சயமாக இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளேயோ, அப்பா பிள்ளைகளுக்குள்ளேயோ, அல்லது மாமியார் மருமகளுக்குள்ளே, இல்லை டெனண்ட்னால, இல்லை ஹவுஸ் ஓனர்னால, இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள்லாம் இருக்குது இல்லையா? இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல், சண்டை சச்சரவுகள் இல்லாமல் சுமூகமான ஒரு உறவு அப்படிங்கிறது இருக்கும். நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து பண்ணணும். அதை தவிர வியாதிகளும் குணமாகும். எப்பேற்பட்ட வியாதிகள், முக்கியமாக வயிற்று பிரச்சனைகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக இது வந்து குணமாகும். அற்புதமான பரிகாரம் இது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இதை வந்து பிள்ளையாருக்கு சாத்திடணும். அதாவது
பிள்ளையாரோட விக்கிரகத்துக்கு இப்படி வச்சுருங்கோ. அப்படி இல்லைன்னா பிள்ளையாரோட ஃபோட்டோ இருக்கு இல்லையா, அதுக்கு இப்படி சாத்திடலாம். இதை தினசரி பண்ணிட்டு வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதனுடைய டிஃப்ரென்ஸை வந்து ஒரு ரெண்டு நாள்லேயே நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப அற்புதமான ஒரு பரிகாரம்னே சொல்லலாம் இது. இதை கண்டிப்பாக நீங்கள்லாம் ட்ரை பண்ணி பாருங்கோ. இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு ஒரு புதிய தகவலோடு உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.